எனக்கு நீந்த முடியும்னா நதி ஆழம், சந்தேகமும் படலாம், நம்பவும் செய்யலாம். ஆனால் என்ன தெரிஞ்சுக்கணும், எனக்கு நான் நதியை கடக்கிறதுக்கு நீந்த தெரிஞ்சிருக்கணும், இவ்வளோதான். அப்போ நான் சந்தேகமோ அல்லது நம்பிக்கைப்பட்டு இறங்கலாம். நீந்தவே தெரியாதுன்னா சந்தேகப்படுறது நம்புறது தப்பு. நதியில் இறங்காதவனுக்கு அதை பற்றின ஆழத்தை பற்றின சந்தேகம் எதுக்கு, நம்பிக்கை எதுக்கு? நதியில் இறங்க இறங்க போகிறதே இல்லை நீ, உனக்கு எதுக்கு சம்பி நம்பிக்கை சந்தேகம்? வானா தானே கடவுள் உனக்கு வானா விட்டுறேன். ஒரு சிலர் நம்புறான், ஒரு சிலர் சந்தேகப்படுறான். உனக்கு வானமாக வேணுமா முதல்ல கடவுள்? அந்த கேள்வியே உங்ககிட்ட இல்லை. புரியுதுங்களா? எல்லாம் சொல்லி ஊத்துக்கிறாங்க, சாமி கும்பிட்டா பணம் வந்துடும், சாமி கும்பிட்டா நல்லவனாக இருப்பான், திருநூறு வச்சா நல்லவனாக இருப்பான், சிலுவை போட்டால் நல்லவனாக இருப்பான், தொப்பி போட்டால் நல்லவனாக இருப்பான், அப்படி தானே? அப்போ நம்பி என்ன பண்ணுகிற நீயும் செஞ்சுன்னுக்குற வியாபாரம் எங்கே நடந்துனுக்குது? நம்பிக்கையில். கல்லை ஏன் கும்பிட்டுங்கிறான்? நம்பிக்கையில். ஒருத்தன் ஒருத்தன் ஏன் அடிச்சுக்கிறான், ஏன் வெட்டிக்கிறான் இவனுங்க? நம்பிக்கையில். இவன் நம்பிக்கை இவன் நம்பிக்கை தான் பிரச்சனை. ரெண்டு நான்சென்ஸும் நம்புறானுங்க, புரிஞ்சா சண்டை போடுவானுங்களா? என் சாப்பாடு என் வயிற்றுக்கு தானே போக போகுது, சண்டை எங்கே? இந்த நம்பிக்கை தான் இந்த உலகத்தை அசிங்கம் பண்ணி வச்சுக்குது. சந்தேகம் கூட ஓரளவுக்கு விடுதலை அடைஞ்சிருவேன், தேடுவேன். நம்பிக்கை தேடுதே இருக்காது. கண்ணை மூடின குருடன் ஆயிட்டான்னு அர்த்தம். நம்மனா என்ன ஆயிட்டான்? குருடன் ஆயிட்டான். உன் குருட்டுத்தனத்துக்கு பேர் என்ன சொல்லுங்கிற? நம்பிக்கை. ஏன்டா கண்ணு குத்துக்கிறான், திறந்து பார்த்து நடந்து போயேன். படி நாலு இன்ச்சு தான் இருக்கும், அஞ்சு இன்ச்சு தான் இருக்குன்னு நினச்சி இந்த நான் யார் தப்பு?